நார்த்தாமலை விஜயாலய சோழீஸ்வரம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் அமைந்திருக்கும் நார்த்தாமலை கிராமம் தென்னிந்தியாவின் வரலாற்று மற்றும் பண்பாட்டுப் பயணத்தில் ஒரு தனித்துவமான இடத்தை பெறுகிறது. இது வெறும் ஒரு கோயில் அமைந்துள்ள இடம் மட்டுமல்ல, பல்லவர், முத்தரையர் மற்றும் முற்கால சோழர் காலங்களின் கலை, வணிகம் மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு சான்றாக விளங்கும் ஒரு பண்பாட்டு மையமாகும். இந்த பகுதி மேலமலை, கோட்டைமலை, கடம்பர்மலை, பறையன் மலை, உவச்சன்மலை, ஆளுருட்டிமலை, பொம்மாடிமலை, மண்மலை, பொன்மலை உள்ளிட்ட 9 சிறிய குன்றுகளைக் கொண்டதாகும். இந்த குன்றுகளுக்குள் பல முக்கியமான குடவரைக் கோயில்களும் கட்டுமான கோயில்களும் அமைந்துள்ளன. நார்த்தாமலையின் பெயர் காரணம் குறித்து இருவேறு கருத்துகள் நிலவுகின்றன. ஒரு தொன்மக் கதை, தேவரிஷி நாரதர் இங்கு தங்கி தவம் செய்ததால் இது நாரதர் மலை என்று அழைக்கப்பட்டு பின்னர் நார்த்தாமலை என மருவியதாக கூறுகிறது. மற்றொரு வரலாற்று ஆய்வின்படி இந்த பகுதியானது நகரத்தார் மலை என்ற பெயரிலிருந்து திரிந்து வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இக்கிராமத்தில் வசித்த வணிகர்களின் கூட்டமைப்பு நகரம் என்று அழைக்கப்பட்டதாகவும், இந்த குழுவினர் கோவில் சொத்துக்களை நிர்வகிப்பது, வரிவிலக்கு அளிப்பது போன்ற பொதுப்பணிகளை கவனித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் நானாதேசத்து ஐநூற்றுவர் போன்ற சக்தி வாய்ந்த வணிகக் குழுக்களின் தலைமையிடமாகவும் நார்த்தாமலை விளங்கியுள்ளது. இது இப்பகுதியின் பொருளாதார மற்றும் நிர்வாக முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துகிறது. நார்த்தாமலை குன்றுகள். நார்த்தாமலை விஜயாலய சோழீஸ்வரம் கோயில் மட்டுமல்லாமல் பல வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைக் கொண்டுள்ளது. இது தொல்லியல் மற்றும் பண்பாட்டு ஆய்வாளர்களுக்கு ஒரு களஞ்சியமாக திகழ்கிறது. இராமாயண இதிகாசத்தின்படி அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி வந்தபோது அதிலிருந்து சிதறி விழுந்த துகள்கள்தான் நார்த்தாமலையில் உள்ள குன்றுகள் என்பது ஒரு தொன்மக் கதை. இந்த பகுதியிலுள்ள 9 குன்றுகளில் சில குன்றுகள் தனித்துவமான தொல்லியல் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றுள்ளன. மேலமலை, இது சமணர்மலை அல்லது சிவன்மலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த குன்றில்தான் பிரதானமான விஜயாலய சோழீஸ்வரம் கோயில் அமைந்துள்ளது. இந்த குன்றின் மீது பழையிலி ஈஸ்வரம் என்றழைக்கப்படும் ஒரு சிறிய குடைவரை கோயில் உள்ளது. 9ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட முத்தரையர் தலைவன் சாத்தன் பழையிலி என்பவரால் இக்கோயில் கட்டப்பட்டது. மேலமலைக்கு ஏறும் வழியில் தலையருவி சிங்கம் என்றழைக்கப்படும் ஒரு சுனை உள்ளது. இதன் 20 அடி ஆழத்தில் சிவபெருமானுக்காக வெட்டப்பட்ட ஒரு குடைவரைக் கோயில் நீருக்குள் மூழ்கியுள்ளது.
சமணர் குடகு பதினெண்பூமி விண்ணகரம் விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலுக்கு அருகில் உள்ள இரு குடைவரை கோயில்களில் இதுவும் ஒன்று. இது ஆரம்பத்தில் ஒரு சமண குகையாக இருந்ததாகவும் பிற்காலத்தில் விஷ்ணு கோயிலாக மாற்றப்பட்டதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த குடைவரையின் அர்த்த மண்டபத்தில் 12 ஆளுயர விஷ்ணு சிலைகள் அழகுடன் காட்சியளிக்கின்றன. இந்த மண்டபத்தின் பீடத்தில் யாளி, யானை, சிங்கம் போன்ற உருவங்களைக் கொண்ட சிற்பத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இவை திருமால் சுதர்சன சக்கரத்தை ஏவுவதைப் போன்ற அரிய சிற்பக் கலை படைப்பாக கருதப்படுகிறது. ஆளுருட்டிமலை. இந்த மலையில் மெருகூட்டப்பட்ட படுக்கைகள் மற்றும் சமண சமயத்தின் பிற தடயங்களைக் கொண்ட இயற்கை குகைகள் உள்ளன. மேலும் தொல்லியல் ஆய்வாளர்கள் சமீபத்தில் இந்த மலையின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதிகளில் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான பாறை ஓவியங்களை கண்டறிந்துள்ளனர். இந்த ஓவியங்கள் வெண்சாந்து மற்றும் செஞ்சாந்து வகையைச் சேர்ந்தவை. கடம்பர்மலை. இந்த மலைக்குன்றின் அடிவாரத்தில் கடம்பர் கோயில் என்றழைக்கப்படும் ஒரு பழமையான சுப்பிரமணியர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் முதலாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜேந்திரன் மற்றும் மூன்றாம் ராஜேந்திரன் ஆகிய சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கோட்டைமலை, பறையன் மலை, உவச்சன்மலை, பொம்மாடிமலை, மண்மலை மற்றும் பொன்மலை ஆகிய மற்ற குன்றுகள் நார்த்தாமலையின் 9 குன்று கூட்டத்தின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்பட்டாலும் அவை குறித்த விரிவான தொல்லியல் மற்றும் வரலாற்றுத் தகவல்கள் குறைவாகவே உள்ளன. இந்த கோயில்கள் மற்றும் குடைவரைகளுக்கு அப்பால் நார்த்தாமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோயில் இப்பகுதியின் கிராமிய வழிபாட்டு மரபின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இது புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே அம்மை நோய்க்கான பரிகார தலமாகவும் குழந்தை வரம் வேண்டி வரும் பக்தர்களுக்கு அருள் புரியும் தலமாகவும் பெரிதும் போற்றப்படுகிறது. இங்கு நடைபெறும் பங்குனி மற்றும் ஆடித் திருவிழாக்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. நார்த்தாமலையில் சைவம் சம்பந்தப்பட்ட விஜயாலய சோழீஸ்வரம், பழியிலி ஈஸ்வரம் மற்றும் வைணவம் சம்பந்தப்பட்ட சமணர் குடகு பதினெண்பூமி விண்ணகரம் ஆகியவை மட்டுமல்லாமல் சமணம் மற்றும் கிராமிய தெய்வ வழிபாட்டுக்குரிய முத்துமாரியம்மன் ஆலயம் ஆகிய பல்வேறு மதங்களின் வழிபாட்டுத் தலங்கள் ஒரே இடத்தில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது அக்காலச் சமூகத்தில் நிலவிய மத நல்லிணக்கத்தையும் பன்முகத்தன்மையையும் எடுத்துக்காட்டுகிறது. ஒரு சமண குகை விஷ்ணு கோயிலாக மாறியது என்பது வரலாற்றில் மத மாற்றங்கள் எப்படி இயல்பாக நிகழ்ந்துள்ளன என்பதற்கான ஒரு நேரடி எடுத்துக்காட்டாகும். விஜயாலய சோழீஸ்வரம். விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலின் பெயரே இக்கோயில் இடைக்கால சோழ மன்னனான விஜயாலய சோழனால் கட்டப்பட்டிருக்கலாம் என்ற பரவலான நம்பிக்கைக்கு வழிவகுத்துள்ளது.
இருப்பினும் இக்கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் மற்றும் தொல்லியல் ஆய்வுகள் இக்கருத்திலிருந்து வேறுபட்ட மிகவும் ஆழமான ஒரு வரலாற்று பின்னணியை வெளிப்படுத்துகின்றன. வரலாற்று அறிஞர்களின் ஒருமித்த கருத்துப்படி இந்த கோயிலை முதலில் கட்டியவர் முத்தரையர் தளபதியான சாத்தன் பழையிலி அல்லது சாத்தன் போதி என்பவரே. பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மன் 7ஆம் ஆட்சியாண்டில், அதாவது கிபி 862ஆம் ஆண்டு இக்கோயில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. கோயில் கட்டப்பட்ட சிறிது காலத்திலேயே கனமழை மற்றும் மின்னல் காரணமாக கட்டமைப்பு சேதமடைந்தது. இந்த சேதமடைந்த கோயிலை விஜயாலய சோழனின் ஆட்சிக் காலத்தில் மல்லன் விடுமன் அல்லது தென்னவன் தமிழதிராயன் என்பவர் புதுப்பித்து புனரமைத்தார். இந்த காரணத்தாலேயே இக்கோயில் விஜயாலய சோழனின் பெயரால் விஜயாலய சோழீஸ்வரம் என்று அதன்பின் அழைக்கப்பட்டு வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த வரலாறு ஒரு முக்கியமான பண்பாட்டு அம்சத்தை உணர்த்துகிறது. அதாவது, ஒரு கட்டடத்தின் மூல கட்டுநரின் பெயர் மறைந்து அதை வெற்றிகரமாக புதுப்பித்து ஆதரவளித்த ஆட்சியாளரின் பெயர் நிலைத்து நிற்கும் ஒரு நிகழ்வு இங்கு நிகழ்ந்துள்ளது. இது அரசியல் அதிகாரமும் கலைக்கு அளிக்கப்படும் புரவலர் தன்மையும் எவ்வாறு ஒரு வரலாற்றுப் பதிவை மாற்றியமைக்கும் என்பதற்கு ஓர் அரிய எடுத்துக்காட்டாகும். விஜயாலய சோழன் தான் கைப்பற்றிய பகுதியில் தனது ஆட்சியை நிலைநிறுத்தவும் தனக்கு கிடைத்த வெற்றிகளை போற்றவும் ஏற்கனவே இருந்த ஒரு கோயிலை புதுப்பித்து அதற்கு தன்னுடைய பெயரை வைத்து பெருமை சேர்த்திருக்கலாம். இதன் மூலம் காலத்தை வென்று நிற்கும் ஒரு வரலாற்று ஆவணம் எவ்வாறு அதிகாரத்தின் காரணமாக பெயர் மாற்றம் பெறுகிறது என்பது தெளிவாகிறது. கட்டிடக்கலை சிறப்பம்சங்கள். தனித்துவமான வேசரப்பாணி. விஜயாலய சோழீஸ்வரம் அதன் தனித்துவமான கட்டிடக்கலை அம்சங்களால் தமிழகத்தின் கோயில் வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. சில தகவல்கள் இக்கோயிலை ஒரு மலைக்குகை கோயில் என்று குறிப்பிட்டாலும், பெரும்பாலான ஆய்வுகளும் கல்வெட்டுகளும் இது குன்றின் மீது அதிஷ்டானம் முதல் உச்சி வரை கல்லால் ஆன ஒரு கட்டுமான கற்கோயில் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இது ஒரு பாறையை குடைந்து செதுக்கப்படாமல் கற்களைக் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலின் மிகவும் தனித்துவமான அம்சம் அதன் கருவறையின் அமைப்புதான். வெளியிலிருந்து பார்க்கும்போது சதுர வடிவம் போன்று தோன்றினாலும் உள்ளே கருவறையின் உள்சுவர் வட்ட வடிவில் அமைந்துள்ளது. அதன் வெளிச்சுவர் மட்டும் சதுரமாக உள்ளது. இந்த அமைப்பானது தமிழகத்தின் பிற கோயில்களிலிருந்து இதை வேறுபடுத்திக் காட்டுகிறது. கருவறையின் மீது அமைந்துள்ள விமானம் வேசர கலைப்பாணியில் வட்ட வடிவில் கட்டப்பட்டுள்ளது.
பொதுவாக திராவிட மற்றும் நாகர கலைப்பாணிகளின் கலவையான வேசரப்பாணி தமிழகத்தில் மிகவும் அரிதாகவே முழுமையாக காணப்படுகிறது. இக்கோயில் தமிழகத்தில் முழுமையான வேசரப்பாணியில் அமைக்கப்பட்ட ஒரு கட்டுமான கோயில் என்று கருதப்படுகிறது. இதன் தோற்றம் பல்லவர் காலத்து காஞ்சி கைலாசநாதர் கோயிலின் விமானத்தைப் போன்று அமைந்திருப்பது முத்தரையர் மற்றும் முற்கால சோழர் காலத்தில் நிலவிய பல்லவர் கலைப்பாணியின் செல்வாக்கை காட்டுகிறது. விமானத்தைச் சுற்றி 8 துணைக் கோயில்கள் இருந்தன என்றும் தற்போது அவற்றில் 6 நல்ல நிலையில் உள்ளன என்றும் கூறப்படுகிறது. கோயிலின் வாயிலில் கலையழகு நிறைந்த துவாரபாலகர் சிற்பங்களும் விமானத்தின் மீது நடன மங்கைகள் உட்பட பல அற்புதச் சிலைகளும் காணப்படுகின்றன. பிரதான கோயிலின் அர்த்த மண்டபத்தில் சாந்து பூசப்பட்டு 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படும் வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. மேலும் உள்பிரகாரச் சுவர்களில் பண்டைய ஓவியங்கள் அழிந்த நிலையில் காணப்படுகின்றன. இக்கோயிலின் கட்டிடக்கலை அம்சங்கள் பல்லவர், முத்தரையர் மற்றும் சோழர் காலங்களின் கலை பரிமாற்றத்திற்கு ஒரு வலுவான சான்றாக அமைகிறது. இது வெறும் ஒரு கோயில் மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் கலை வரலாற்றை ஆவணப்படுத்தும் ஒரு தொல்லியல் ஆவணமாகும். மொத்தத்தில் நார்த்தாமலை ஒரு சாதாரண கிராமம் அல்ல, அது பல்வேறு காலகட்டங்களின் வரலாற்றுப் பதிவுகள், கலைப்படைப்புகள் மற்றும் சமூக பண்பாட்டு மரபுகளை தன்னகத்தே கொண்ட ஒரு தொல்லியல் களஞ்சியமாகும். விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலின் வரலாறு அதிகார மாற்றங்கள் எவ்வாறு ஒரு பண்பாட்டு அடையாளத்தை மறுவரையறை செய்ய முடியும் என்பதற்கான ஒரு படிப்பினையை நமக்கு வழங்குகிறது. நார்த்தாமலைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அருகிலுள்ள பிற வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் சென்று வரலாம். திருமயம் கோட்டை மற்றும் குடைவரை கோயில்கள். சிறப்பம்சம்: 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பெரிய கோட்டையையும் பல்லவர் காலத்து குடைவரை கோயில்களான சிவன் கோயில் மற்றும் விஷ்ணு கோயிலையும் கொண்டுள்ளது. அமைவிடம்: புதுக்கோட்டை காரைக்குடி சாலையில் உள்ள திருமயம். நார்த்தாமலையிலிருந்து தூரம் சுமார் 15 கிலோமீட்டர். செல்லும் வழி: நார்த்தாமலை திருமயம் சாலை வழியாக எளிதாக பயணிக்கலாம். சித்தன்னவாசல் குடைவரை கோயில். சிறப்பம்சம்: பழமையான சமண ஓவியங்களுக்காக பிரசித்தி பெற்றது. சமணத் துறவிகள் இங்கு வாழ்ந்ததற்கான சான்றுகள் உள்ளன. அமைவிடம்: புதுக்கோட்டை மாவட்டம், சித்தன்னவாசல். நார்த்தாமலையிலிருந்து தூரம் சுமார் 25 கிலோமீட்டர். செல்லும் வழி: புதுக்கோட்டை வழியாகச் செல்லும் சாலையில் இந்த இடத்தை அடையலாம். குடுமியான்மலை சிகாமணீஸ்வர் கோயில். சிறப்பம்சம்: இசைக்கலைஞர்களுக்கான முக்கியமான கல்வெட்டுகளைக் கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க சிவன் கோயில் இது. அமைவிடம்: குடுமியான்மலை.
நார்த்தாமலையிலிருந்து தூரம் சுமார் 25 கிலோமீட்டர். செல்லும் வழி புதுக்கோட்டை மணப்பாறை சாலையில் இந்த இடத்திற்குச் செல்லலாம். ஆவுடையார்கோயில், திருப்பெருந்துறை. சிறப்பம்சம்: இந்த பழமையான சிவன் கோயில் அதன் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் வழிபாட்டு முறைகளுக்காக மிகவும் பிரபலமானது. இங்குள்ள இறைவன் எந்த ஒரு உருவத்திலும் இல்லாமல் வெறும் ஆவுடையார் பீடம் வடிவில் அருள்பாலிக்கிறார். இந்த கோயில் 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ சமயப் பெரியவரான மாணிக்க வாசகர் அவர்களால் கட்டப்பட்டதாக பரவலாக நம்பப்படுகிறது. இவர் பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் எனும் இரண்டாம் வரகுண பாண்டியன் அரசவையில் பிரதம மந்திரியாக இருந்தார். பின்னர் வந்த பாண்டிய, சோழ, நாயக்க மற்றும் தொண்டைமான் மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. வரலாற்றுக் கதையின்படி அரசன் குதிரைகள் வாங்குவதற்காக மாணிக்க வாசகரிடம் பெரும் தொகையை கொடுத்தார். ஆனால் மாணிக்க வாசகர் அந்த பணத்தை எல்லாம் இந்த கோயிலை கட்டுவதற்கு செலவழித்து விட்டார். இதனால் கோபமடைந்த அரசன் மாணிக்க வாசகரை கைது செய்தார். அப்போது சிவபெருமான் நரிகளையெல்லாம் குதிரைகளாக மாற்றி அரசனிடம் ஒப்படைத்ததாக புராணக் கதை சொல்கிறது. அமைவிடம் புதுக்கோட்டை நகரின் மையப்பகுதி. நார்த்தாமலையிலிருந்து தூரம் சுமார் 50 கிலோமீட்டர். செல்லும் வழி புதுக்கோட்டை நகரில் இருந்து சாலை வழியாக எளிதில் சென்றடையலாம். விராலிமலை முருகன் கோயில். சிறப்பம்சம்: ஒரு மலையின் மீது அமைந்துள்ள இந்த கோயில் அழகிய சிற்பங்களையும் குன்றின் உச்சியில் இருந்து சுற்றுப்புறத்தின் ரம்மியமான காட்சியையும் வழங்குகிறது. நார்த்தாமலையிலிருந்து தூரம் சுமார் 40 கிலோமீட்டர். செல்லும் வழி புதுக்கோட்டை மற்றும் திருச்சி ஆகிய இரு நகரங்களிலிருந்தும் சாலை மார்க்கமாக எளிதில் சென்றடையலாம். குன்றாண்டார் கோயில், திருக்குன்றக்குடி. சிறப்பம்சம்: இது ஒரு பழமையான சிவன் கோயில். இங்கு சிவன் குன்றின் மேல் வீற்றிருக்கிறார். இங்குள்ள கல்வெட்டுகளும் சிற்பங்களும் வரலாற்று ஆர்வலர்களுக்கு விருந்தாக அமையும். புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இக்கோயில் நார்த்தாமலையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செல்லும் வழி நார்த்தாமலை கீரனூர் சாலை வழியாக இந்த இடத்தை அடையலாம். திருக்கோகர்ணம் பிரகதாம்பாள் கோயில். சிறப்பம்சம்: புதுக்கோட்டை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கோயில் பல்லவர் காலத்து குடைவரை கோயிலாகும். இங்குள்ள மூலவர் கோகர்ணேஸ்வரர் மற்றும் தேவி பிரகதாம்பாள். இக்கோயில் அதன் வரலாற்றுச் சிறப்பு மற்றும் கட்டிடக்கலைக்காக அறியப்படுகிறது. அமைவிடம் திருக்கோகர்ணம், புதுக்கோட்டை. நார்த்தாமலையிலிருந்து தூரம் சுமார் 17 கிலோமீட்டர். செல்லும் வழி புதுக்கோட்டை செல்லும் சாலையில் இந்த கோயிலை அடையலாம்.
இந்த இடங்களுக்குச் செல்ல புதுக்கோட்டை அல்லது அருகில் உள்ள நகரங்களிலிருந்து பேருந்து அல்லது வாடகை வாகனங்கள் மூலம் எளிதாகச் சென்றடையலாம். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் சோழ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.